முன்னாடிலாம் அறுபது வயசு தாத்தா கூட காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு விவசாயம் செய்கிறதுக்கு கிளம்பிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் முப்பது வயசு ஆளுங்களால் கூட காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வேலைக்கு கிளம்ப முடியறதில்ல. அதுக்கு காரணம் நமக்குள்ளே வந்திருக்கிற இந்த laziness தான். இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு சில உணவுகள் சாப்பிட்டாலே போதும். அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாழைப்பழம். இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இதில் கார்போஹைட்ரேட்ஸும் இருக்குது. இது ரெண்டும் இருக்கிறனால நம்ம உடம்புக்கு தேவையான சத்தை டக்கு டக்குன்னு கொடுத்து நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். செகண்ட் badam. இதில் மெக்னீசியமும் புரோட்டீன் சத்தும் அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு தேவையான சத்தை டக்குன்னு கொடுத்துருது. Third egg. எக்கை எக்ஸசைஸ் பண்ணுறவங்க எல்லாருமே டெய்லி சாப்பிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு காரணம் அதில் இருக்கிற புரோட்டீன். இந்த புரோட்டீன் தான் நம்மளை சோம்பேறியாக விடாமல் சத்து கொடுத்து நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். ஃபோர்த்து பேர்ச்சம்பழம். பேர்ச்சம்பழத்தில் நார் சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த இரண்டு சத்தும் இருக்கிறனாலேயே நமக்கு தேவையான சத்து டக்குன்னு கிடச்சிருது. இப்போ சொன்ன ஃபுட்லாம் சாப்பிட்டா நிச்சயமாக நீங்கள் புத்துணர்ச்சியோட ஒரு நாள் ஃபுல்லாகவே இருப்பீங்க. சோம்பேறியாக நிச்சயமாக இருக்க மாட்டீங்க.